நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். நாங்க இன்னைக்கு எங்க வந்திருக்கிறோம்னு சொல்லி பார்த்தா ANNAI NAGA FOOD CITYக்கு வந்திருக்கோம். இந்த ANNAI NAGA FOOD CITY என்றது யாழ்ப்பாணத்துல முதல் முதலாக திறக்கப்பட்ட ஃபுட் சிட்டி. அந்த விடயத்தை உங்களுக்கு நாங்க ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். அதை விட இங்க என்னென்ன விடயங்கள், என்னென்ன பொருட்கள் எல்லாம் இருக்குன்னு சொன்னா குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வீட்டு தேவைக்கு, அதாவது வீட்டு பாவனைக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் பெற்றுக்கொள்ளலாம். இதுல முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா பாரம்பரிய பொருட்களையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இவர்கள் தாங்களே உற்பத்தி செய்கின்ற பொருட்கள் கூட இருக்குது. எங்களுடைய உறவுகளுக்கு நாங்க புலம்பெயர்ல இருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகளுக்கு அனுப்பணும், சீரகம் அனுப்பணும் நினைப்போம், சீரக தூள் கொஞ்சம் அனுப்பணும், மிளகு தூள் அனுப்பணும், அதே போல ஒடியல் அனுப்ப வேணும், இப்படி என்று நிறைய விடயங்கள் நாங்கள் யோசிச்சு வைப்போம். அவர்களுக்கெல்லாம் இலகுவாக இங்க வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லுகின்ற பொழுது இவர்கள் தாங்களே உற்பத்தி செய்கிறன்றபடினால எந்த விதமான கலப்படமும் அற்றது என்பதுக்கு உத்தரவாதத்தை வழங்கக்கூடியதாக இருக்கும். அந்த விஷயத்தை நாங்க உறுதியாக சொல்லக்கூடியதாக இருக்குது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. வாங்க உள்ளுக்க போய் பார்ப்போம் எப்படியான பொருள் எல்லாம் இருக்குது. நான் ஆரம்பத்துல மென்ஷன் பண்ணது போல பாரம்பரியம், என்னென்ன பாரம்பரியங்கள் இருக்குது, குழந்தைகள்ல இருந்து பெரியவர்களோட அவர்கள் இதையெல்லாம் வேண்ட போறார்கள் என்பதை நாங்க உள்ளுக்க போய் பார்ப்போம். சரி, அப்படி வாங்க. அப்படி உள்ளுக்க வந்தா நிறைய விடயங்கள் இருக்கு. ஆஹா, முன்னுக்கு வந்தோடனே இப்படி சாக்லேட், குழந்தை பிள்ளைகளுக்கு தேவையான நட்ஸுகள் அப்படின்ட்டு ஒவ்வொரு விஷயமும் இருக்குது. எல்லாம் வந்து மிக குறைந்த விலையில இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக சொல்வார்கள், இந்த நட்ஸ் வந்து அது ஃபாரின்ல இருந்து எங்களோட பெரியம்மா அனுப்பினா தான் எனக்கு வரும் அப்படின்னு சொல்லி. இப்ப எல்லாம் வெளிநாட்டுல இருந்து தான் எங்களோட குழந்தைகளுக்கு நட்ஸுகள், சாக்லேட்டுகள் வரணும் என்று நினைக்க வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் ANNAI NAGA FOOD CITYலேயே உங்களோட குழந்தைகளுக்கு தேவையான நல்ல விதமான நட்ஸுகள், நல்ல நல்ல சாக்லேட் இருக்குன்றதை சொல்லக்கூடியதாக இருக்கு. இதுகளுடைய விலைகள் எல்லாம் கொஞ்சம் குறைவான விலைகள்ல தான் இருக்குது. நீங்களாம் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கு. சரி, அப்படி நான் முன்னுக்கு சொல்லியிருந்தேன் பாரம்பரியம் வந்து இங்க இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குடையின் கீழ் என்று சொல்லுவோம்ல, அங்க இங்க வந்து எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி அதுல ஒன்றுதான் இந்த எங்களுடைய உறவுகளுக்கு நாங்க அனுப்ப வேணும், சீரகத்தூள் அனுப்பணும், மிளகுத்தூள் அனுப்பணும், ஒடியல் மா அனுப்ப வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற ஒரு விஷயம். உங்களுக்காக வேண்டி இங்க அவர்களுடைய உற்பத்தி பொருள்லாம் இதுல இருக்கக்கூடியதெல்லாம் எந்த ஒரு கலப்படமும் அற்றது, நம்பகத்தன்மையை நாங்க வேண்டிக் கொண்டு போகலாம். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா கருவாப்பட்டையெல்லாம் அப்படியே பொதிகள் செய்து வைத்திருக்கிறார்கள். 200 கிராம், 50 கிராம் எங்களுக்கு தேவையான அளவுக்கு இருக்குது.
அப்ப இங்க வந்து எங்களுடைய சொந்தங்களுக்கு தேவை என்று சொல்றவே இந்த சரக்கு தூள் தேவை என்று சொல்லுவீனம். அதே போல அவை வந்து கூடுதலா சொல்லுவீனம், எங்களுக்கு வந்து கொஞ்சம் தானியங்கள் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அவைக்கு இதெல்லாம் வேண்டி கொடுக்கலாம். இதுல மல்லித்தூள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. மல்லித்தூளும் வந்து இப்படி எங்களுக்கு தேவையான நிறையில வந்து பொதிகள் செய்து தரக்கூடியதாக இருக்குது. அதை விட கட்டத்தூள் இருக்குது, அதே போல மசாலா தூள் இருக்குது. இப்ப சமைக்கிற பிள்ளைகள் வந்து மசாலா தூள் இல்லாட்டி சமைக்கிறதுக்கே வழுக்கிட மாட்டேன்னா அப்படியானவைக்கெல்லாம் இங்க எல்லா விதமான மசாலா தூள்களும் இருக்குது. விலைகளும் வந்து கிட்டத்தட்ட எல்லாமே குறைவான விலைகள்ல இருக்குது. நம்ம வெளியே வாங்குறதை விட இங்க குறைவா இருக்குதுன்றுதான் நீங்க சொல்லக்கூடியதாக இருக்குது. வந்தீங்கன்னு சொன்னா இங்க ANNAI NAGA FOOD CITY வந்தீங்கன்னு சொன்னா மிக குறைந்த விலையில உங்களுக்கு தேவையான தரமான பொருட்களை, கலப்படமற்ற பொருட்களை பெற்று செல்லலாம்னு சொல்லுறோம். அப்படியே பார்ப்போம் அங்கால இருக்குது என்ன என்னன்னு சொல்லி. சரி, அப்படியே இங்க பார்த்தா குரக்கன் மா, அதே போல உளுத்தன் மா, அதே போல ஒடியல் மா அப்படின்னு சொல்லி நிறைய மாவு இருக்குது. இதெல்லாம் உண்மையிலேயே பச்சை உளுத்தம்மா என்றது இருக்கு. இங்க வந்து எந்த ஒரு கலப்படமற்றன்ற விடயத்தை தான் சொல்லக்கூடியதாக இருக்குது. இப்படி வாசங்கள் எல்லாம் நல்லா இழுக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படி நீங்களும் வந்து இங்க வாங்குங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு பாப்போம். அங்கால எல்லாம் நிறைய இருக்குது, என்னென்ன இருக்குது, அழகு சாதன பொருட்கள் இருக்கு, பிள்ளைகளுக்கு தேவையான புத்தக பேக் அதெல்லாம் இருக்குது. அப்படியே பாப்போம் சுத்தி என்னெல்லாம் இருக்குது இப்படியான விலைகளோடு என்று சொல்லி வாங்க. சரி, அப்படியே ANNAI NAGA FOOD சிட்டிக்குள்ள வந்து என்னென்ன விடயங்கள் இருக்கு, என்னென்ன பொருள் இருக்குன்னு எல்லாம் சுத்தி பார்த்துட்டோம். ஆரம்பத்துல வந்தோடனே ஒவ்வொன்றும் பிள்ளைகளை கவரக்கூடிய மாதிரி முன்னுக்கு வச்சிருக்கிறாங்க. சாக்லேட் ஐட்டம் அது நல்லா பார்க்க எனக்கே வாங்கி சாப்பிடணும் போல இருக்கு, போறோம் வாங்கிட்டு போறோம் அப்படின்னு ஒரு முடிவுல இருக்கிறேன். சரி, அப்படியே தாண்டி வர பாரம்பரிய பொருட்கள், இதை விட சுத்தி பார்த்துருப்பீங்க அவ்வளவு பொருட்கள் இருக்குது. நமக்கு வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய தேவையான அனைத்து விதமான பொருட்களும் இருக்குதுன்னு சொல்லிக்கொண்டு நீங்க எல்லாரும் வெகு விரைவாக எங்கிட்ட அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு ஒரு கடைக்கு சில்லறை சாமானுக்கு போக வேண்டியிருக்கும், இன்னொரு கடைக்கு எங்களுடைய அழகு சாதன பொருள் போக வேண்டியிருக்கும் வாங்குறதுக்கு. ஆனா இங்க அந்த பிரச்சனை இல்லை. இங்க வந்தோம்னு சொன்னா எல்லாத்தையும் வந்து ஒரு குடையின் கீழே பெற்றுட்டு செல்லலாம் என்பதை சொல்லிக்கொண்டு நீங்களும் வாங்க ANNAI NAGA FOOD சிட்டிக்கு, உங்களுக்கு தேவையான பொருட்களை எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளுங்க என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் மற்றும் ஒரு காணொலியுடன் சந்திக்கலாம். வணக்கம்.